வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்று நாம் சொல்லக்கூடிய தகவல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ரயில்வே பொறுத்த வரைக்கும் புதுசா ட்ரெயின் விடுங்க விடுங்கன்னு சொன்னோம்னா முதல் பிரச்சனை கோச்சுகளுக்கு எங்க போறது. ஏன்னா கோச்சுகள் வந்து லிமிட்டா தான் ஒவ்வொரு காலகட்டத்தில் உற்பத்தி பண்ண முடியும். அதனால முதல்ல வண்டி விடணும்னா கோச்சுகள் வேணும். அப்ப எப்படி சார் அந்த சிறப்பு ரயில்லாம் விடுறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா, அது எங்கேயோ ஃப்ரீயா ஒரு இடத்துல நிக்குது. ஸோ அந்த ஃப்ரீயா நிக்கக்கூடிய நேரத்துல ஒரு ட்ரிப் இங்க வந்துட்டு போயிடலாம், இந்த இடத்துல மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சௌகரியங்கள் இருக்கிறத பார்த்து தான் இந்த சிறப்பு ரயில்கள்லாம் விடுறாங்க. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னாக்கா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த தாம்பரம் டு திருச்சி ஒரு பகல் நேரம் ஒரு வண்டி விட்டுருந்தாங்க. ஆனா போன மாசம் அதுல இருந்து அந்த வண்டியை நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னாக்கா, உத்தரப்பிரதேச அலகாபாத்ல இந்த கும்பமேளா நடக்க இருக்கிறதுனால அங்க லோக்கல் அந்த கூட்டங்கள் கோடிக்கணக்கான பேர்கள் வருவார்கள் எதிர்பார்ப்பதால் இங்க உள்ள இஎம்யூ ட்ரெயின்களை பூரா நிறைய ட்ரெயின்களை இங்க இருந்து அந்த ஒரு ஒரு மாத காலத்திற்கு அங்க ஓடுறதுக்காக கொண்டு போயிட்டாங்க. சோ அப்ப இந்த இடத்துல வேக்கண்ட் விழுந்து போச்சு. இப்போ ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. என்ன கேட்டீங்கன்னாக்கா, ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருந்த மயிலாடுதுறை கோயம்புத்தூர் ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ், ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ் சொன்னா மிக சாதாரணமான குறைந்த கட்டணத்துல, ஆனா ரிசர்வ் பண்ணி மட்டும் தான் போக முடியும். அப்படி ஒரு ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இங்க இருந்து மயிலாடுதுறை டு கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் டு மயிலாடுதுறை. இந்த வண்டிகள், இந்த பெட்டிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பழைய மாடல் பெட்டிகள், ரொம்ப வருஷம் ஆச்சு. இதுக்கு என்ன பண்ணாங்கன்னா ரீசெண்டா இந்த எல்ஹெச்பி கோச்சுகள் அலாட் ஆயிடுச்சு. அப்ப எல்ஹெச்பி கோச்சுகள் புது கோச்சுகள் வந்தோடனே இந்த கோச்சுகள்லாம் சும்மா நின்றுச்சு. சோ சும்மா நின்ன உடனே இப்ப என்ன பண்ணிட்டாங்க, இந்த சும்மா நிக்கிற கோச்சுகளை தாம்பரம் டு திருச்சி ஒரு பகல் நேர சிறப்பு ரயிலாக விட்டா என்னன்னு சொல்லி அதற்கான டைம் டேபிளை கொடுத்து அலர்ட் பண்ணிட்டாங்க. தாம்பரம் திருச்சிராப்பள்ளி மெயின் லைன் வழியாக, அதாவது தஞ்சாவூர் கும்பகோணம் வழியாக இந்த ஓடக்கூடிய இந்த பகல் நேர வண்டியை விட்டுருக்கிறாங்க. அதை பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. பனிரெண்டு சைபர் எண்பத்தி நாலு பனிரெண்டு சைபர் எண்பத்தி மூணு, அதாவது கோவை டு மயிலாடுதுறை, மயிலாடுதுறை கோவை ஜன்சதாப்தி ஓடின அந்த ரேக், ரேக்னா கோச்சுன்னு அர்த்தம். அந்த கோச்சுகளை பயன்படுத்தி தான் இந்த சிறப்பு ரயில். சிறப்பு ரயிலுடைய நம்பர் சைபர் அறுபத்தி ஒன்னு தொண்ணூறு சைபர் அறுபத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஒன்னு. அதாவது இந்த வண்டி திருச்சிராப்பள்ளியில காலை ஐந்து முப்பத்தஞ்சுக்கு புறப்படுகிறது. திருச்சிராப்பள்ளி ஐந்து முப்பத்தி புறப்பட்டு தஞ்சாவூருக்கு ஆறு இருபத்தி ஆறு, கும்பகோணம் ஏழு மணி, மயிலாடுதுறை ஏழு முப்பது, சீர்காழி ஏழு ஐம்பத்தி மூணு, சிதம்பரம் எட்டு பத்து, திருப்பாதிரி புலியூர் எட்டு அஞ்சு, பண்ருட்டி ஒன்பது பதினஞ்சு, பத்து அஞ்சுக்கு விழுப்புரம், திண்டிவனத்துக்கு பத்து முப்பத்தஞ்சு, பதினோரு மணிக்கு மேல்மருவத்தூர், பதினொன்னு முப்பதுக்கு செங்கல்பட்டு, பனிரெண்டு முப்பதுக்கு தாம்பரம். இந்த வண்டி ஓடக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஜனவரி மாதம் நான்கு, ஐந்து, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூணு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆக ஒன்பது நாட்கள் ஓடுது. ஸோ ஒன்பது ட்ரிப்பு திருச்சிராப்பள்ளி டு தாம்பரம், ஒன்பது trip Tambaram to Tiruchirappalli. So Pongal டயத்துல ஓடுறதுனால இது ஒரு வசதியான வாய்ப்பான ட்ரெயின். மக்கள் இதை பயன்படுத்தலாம். இதுல ரிசர்வ் பண்ணி தான் ஏற முடியும். ஏன்னா முழுக்க முழுக்க அந்த ஜன்சதாப்தி கோச்சை வந்து அந்த ரிசர்வ் பண்ணி பண்றதுனால ரிசர்வ் பண்ணி தான் இதுல ஏற முடியும். இந்த வண்டியானது தாம்பரம் போய் சேர்ந்த பிறகு மதியம் பதினைந்து முப்பது மூன்று முப்பதுக்கு அங்கிருந்து புறப்பட்டு நான்கு மணிக்கு செங்கல்பட்டு, நான்கு இருபத்தி ஐந்துக்கு மேல்மருவத்தூர், நான்கு ஐம்பதுக்கு திண்டிவனம், ஐந்து ஐம்பதுக்கு பதினேழு ஐம்பதுக்கு விழுப்புரம், அப்புறம் வந்து பண்ருட்டிக்கு பதினெட்டு பதிமூணு, திருப்பாதிரி புலியூருக்கு பதினெட்டு முப்பது, சிதம்பரத்துக்கு பத்தொன்பது முப்பது, சீர்காழி பத்தொன்பது நாற்பத்தி ஆறு, மயிலாடுதுறை இருபது நாற்பத்தஞ்சு, கும்பகோணம் இருபத்தி ஒன்னு இருபது, தஞ்சாவூர் இருபத்தி ரெண்டு பதினைந்து, அப்புறம் திருச்சிராப்பள்ளிக்கு இரவு பதினொன்னு முப்பத்தஞ்சு இருபத்தி ஒன்று முப்பத்தஞ்சுக்கு வந்து சேருகிறது. ஸோ இது முழுக்க முழுக்க சிட்டிங் வசதி கொண்ட ரிசர்வ் செய்து மட்டும் ஏறக்கூடிய வண்டி இது. விரைவிலே இதற்கான ரிசர்வேஷன் தொடங்கும். மக்கள் இந்த ரிசர்வேஷன் சார்ட்டை பார்த்து உடனடியாக புக் செய்து கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை மறக்காம கமெண்ட்ஸ் பதிவில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.